ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு Brown Sheet போடுறது எப்படி. நிறைய பேருக்கு வந்து ஸ்கூல்ல வந்து பசங்களுக்கு இந்த மாதிரி நோட் புக்ஸ்கள், புக்கு போன்ற பல விதமான இது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம வந்து ஸ்கூல்ல வந்து என்ன Brown Sheet போட்டு எடுத்துருவாங்க அப்படின்றாங்க. நம்ம வீட்டில் இப்போ பலருக்கு வந்து Brown Sheet போடுறது எப்படிங்கிறது தெரியல. ஆனால் அது எப்படி அழகா போடுறது, இவ்வளோ அழகா நேர்த்தியா எப்படி போடுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். போடுறதுக்கு என்ன மெட்டீரியல் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Brown Sheet இந்த மாதிரி ஷீட்டா வாங்கிக்கோங்க. ரோல்ல வாங்காதீங்க. ரோல்ல வாங்குறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் கம்மியா இருக்கும். இந்த மாதிரி Brown Sheet ல இந்த மாதிரி ஷீட்டா வாங்கிக்கோங்க. ஷீட்டா வாங்கி இதுக்கு என்ன தேவைன்னா ஒரு கத்திரிக்கோடு, ஸ்டாப்லர் பின்னு, ஸ்டாப்லரு, ஒரு சிசர், ஒரு கத்தி, இது இருந்தா போதும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். முதல்ல என்ன பண்றோம்னா ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. ஒரு ஷீட் எடுத்துட்டு ஷைனிங் பக்கமா நீங்க மடிச்சுக்கணும். மடிச்சு ஈவனா மடிச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நேர்த்தியா அழகா இருக்கும். உங்களுக்கு ஈவனாகவும் இருக்கும், செய்யறதுக்கும் நல்லா ஈஸியா இருக்கும். வாங்க எடுத்துட்டீங்களா? சமமாக கட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம கத்தியால கட் பண்றோம். கட் பண்ணி ரெண்டு பகுதியாக இதை பிரிச்சுக்கிறோம். இப்போ ரெண்டு துண்டாயிடுச்சு. இதை எப்படி போடுறதுன்றதை பத்தி இப்போ நம்ம சொல்றோம். இப்போ ரெண்டு விதமான நோட்டுகள், புக்கு நோட்டு அப்படின்னு ரெண்டு விதமா இருக்குது. ஒரு நோட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தின்னா இருக்கும். இன்னும் ஒரு நோட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெல்லிசா இருக்கும். மெல்லிசா இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து பிளைனா இருக்கும். இந்த மாதிரி ஓப்பன் வரும், இந்த மாதிரி ஓப்பன் இருக்கும். இது ஒரு மாதிரி போடணும், இதை ஒரு மாதிரி போடணும். இது எப்படி போடுறதுன்னு ரெண்டுத்தையும் நான் இப்போ உங்களுக்கு விளக்குறேன் பாருங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி திக்கா உள்ள நோட்டை எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி நோட்டை சமமா வச்சுட்டு இந்த ரெண்டு பக்கத்து கார்னரை பார்த்துட்டு இது பாருங்க, கொஞ்சம் முக்கோண ஷேப்ல மேலிருந்து கீழே இறங்கின மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிடணும்.
ஓப்பன் பண்ணுங்க திக்கு.
அதே மாதிரி திருப்பி இந்த பக்கமும் அதே மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு நோட்டை வெளியில் எடுத்துட்டு இந்த ரெண்டு பகுதியை வந்து மடிச்சு விட்டுடணும். மடிச்சு விட்டீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கரெக்டாக மடிச்சுங்க. ஈவன் இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து கம்மியாக இருக்கும். அதனால ரெண்டையும் வந்து கரெக்டாக சமமாக இருக்க மாதிரி போட்டுருங்க. அவ்வளோதான். போட்டிங்கன்னா அப்புறம் இதை இப்படி ஃபோல்டு பண்ணிட்டு இந்த பக்கம் பிடிச்சி நேராக இதை கார்னர் பண்ணிக்கங்க. கார்னர் பண்ணிட்டு இந்த பக்கத்தை ஃபர்ஸ்ட் பக்கத்தை முதல்ல மடிச்சு விட்டுருங்க. அடுத்து இதை டைட் பண்ணிட்டு பேக் சைடு திருப்பி அதே மாதிரி ஃபோல்டு பண்ணுங்க.
ஃபோல்ட் பண்ணிட்டு இப்போ கரெக்டாக ஈவனாக இந்த கார்னர் வந்து ஈவனாக வரா மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த இடத்த வந்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணிட்டு இந்த கார்னர் வந்து நம்மளுக்கு பிசுறு மாதிரி தெரியாத இருக்கிறத கொஞ்சோண்டு லைட்டாக கிராஸாக மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இதை உள் பக்கமாக தட்டோம்னா அவ்வளோதான், ஃபினிஷிங் அண்ட் ஃபினிஷிங் ஆகிடும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பக்கம் முடிஞ்சிச்சு, அடுத்த பக்கம் அதே மாதிரி மடிச்சுட்டு இந்த லைட்டாக உள்ள கொஞ்சம் லைட்டாக மடிச்சுட்டு, ஏன்னா கிராஸ் ஆனீங்கன்னா இந்த மாதிரி வரும் ஃபினிஷிங். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வெளியில் எதுவும் தெரியாமல் நல்லா ஃபினிஷிங்காக வரும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டாப்லரில் ரெண்டு பின் அடிச்சிட்டோம்னா, அடிச்சுட்டு அதை தட்டி விட்டுட்டோம்னா வச்சு இது அழகாக சூப்பராக அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்படி ஒரு ஸ்டாப்லரு, அதுக்கு கீழே இப்படி ஒரு ஸ்டாப்லர். அதே மாதிரி இந்த பக்கம் அடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக நேர்த்தியாக சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் அட்டையை உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கணும். இது ஒரு மாடல். இப்போ இன்னொரு மாடல் போடுறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த திக்கான மாடலை முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது வந்து இந்த மெல்லிசான நோட்டை எப்படி போறது அப்படின்னு. இந்த மெல்லிசானதை ஓப்பன் இருக்குது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த இது எப்படி நம்ம அட்டை போடுறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஷைனிங் பக்கம் வெளியே எடுத்து இப்போ இதை அப்படியே நம்ம உள்ள வைக்கிறோம். உள்ள வச்சுட்டு ரெண்டு பக்கம் வந்து ஈவன் ஆக்கிக்கிறோம். ஈவன் ஆக்கிட்டு கரெக்டாக இந்த அட்டையை நம்ம நிமித்திரோம். நிமித்திட்டு இதனுடைய கீழ் இதை பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக மடிக்கணும், ஈவனாக மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இந்த கேப்பில் இந்த அட்டையை இப்படி தூக்கி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணிடணும். அவ்வளோதான். இதை ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா அழகாக போயிடுச்சா. அப்புறம் அடுத்து பாருங்க, இந்த பக்கம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடையும் மடிச்சிடணும். அவ்வளோதான், அழகாக மடிச்சிட்டோமா. இதில் வந்து நம்ம வெட்ட வேண்டிய வேலையே கிடையாது. ஏன்னா வந்து இது வந்து இந்த மாதிரி ஓப்பனாக வரும். அட்டையில் பின் பண்ணுறதுனால இது ஓப்பனாக வரும். அது பைண்டிங்ன்றதுனால அந்த நோட்டு வந்து தின்னா இருக்கிற நோட்டுக்கு அந்த மாதிரி போடணும், இந்த நோட்டுக்கு இப்படி போடணும். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இதை போட்டு முடிச்சிட்டோமா. லைட்டாக இதை வந்து கிராஸ் பண்ண மாதிரி மடிச்சுட்டு, இதையும் கொஞ்சம் லைட்டாக அப்படியே கிராஸ் பண்ண மாதிரி மடிச்சுட்டு நம்ம இதை அப்படியே ஃபோல்டு பண்ணோம்னா அவ்வளோதான், அட்டை முடிஞ்சு போச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, நீட்டாகவும் இருக்கும், நேராகவும் இருக்கும், எந்த விதமான சுருக்கமோ இதுவோ தெரியாது. அவ்வளோதான். இது பிரிஞ்சு வராத இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டு கார்னர்லையும் ஸ்டாப்லர் பின்ன அடிச்சு பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கம் முடிச்சுட்டா இதை கொஞ்சம் ஃபோல்டு பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் கொஞ்சம் மடிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியில் வந்து தெரியாத அளவுக்கு இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி பண்ணுறோம். அவ்வளோதாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ அழகாக டிசைனாக இருக்கா? இந்த மாதிரி தாங்க போடணும். அவ்வளோதாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் போடணும். சரி, இப்போ ரெண்டு விதமான மாடலில் நம்ம brown sheet போடுறது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இது எல்லாம் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து உங்களுக்கும் உங்க தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.